இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு 5 horror மூவிஸை பற்றி தான் சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். இந்த வரிசையில் நான் உங்களுக்கு சொல்ல போகிற ஃபஸ்ட்டு movie ஹாஸ்டல். இந்த கதையில் 3 பேக் பேக்கர் உலகம் முழுக்கையும் சுற்றி பார்க்கலான்னு ஒவ்வொரு இடத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி போயிட்டுருக்கும் போது அப்போது ஒரு இடத்துல மர்மமான மனிதனை சந்திக்கிறாங்க. அவனால் கம்பல் பண்ணப்பட்டு ஒரு ஹாஸ்டலுக்கும் போகிறாங்க. அங்கே அவங்களுக்கு என்னதான் ஆச்சுன்றது தான் இந்த படத்துடைய சுவாரஸ்யமான கதை. The last house on the left. இந்த படத்தோடைய கதை என்னென்னா, 2 கப்புள் முன்ன பின்ன தெரியாத ஒரு கும்பலுக்கு உதவி செய்வாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் தெரியுது இந்த கும்பலால் தான் தன்னுடைய பொண்ணு அடிக்கப்பட்டிருக்கா, கொல்லப்பட்டிருக்கான்றது. அதுக்கப்புறம் அந்த கும்பலை எப்படி பழி வாங்கினாங்கன்றது தான் இந்த படத்துடைய சுவாரஸ்யமான கதை. அடுத்தது மாத்தியாஸ். இந்த கதையில் 2 பெண்கள் ஒரு நபரை பழி வாங்கலான்னு போகிறாங்க, பயணத்தை எடுக்கிறாங்க. அந்த மனிதன் அவங்கள சின்ன வயசில் அந்த 2 பேரையும் துஷ்பிரயோகம் பண்ணியிருக்கிறான். அதுக்காக பழி வாங்கிறதுக்காக ஒரு படலம் தான் இந்த படம், பழிவாங்கும் படலம். horror ப்ளஸ் மிஸ்ட்ரியோடைய எடுத்திருக்காங்க. ஹிடன் லேக். இந்த படத்தில் ஒரு டீச்சர் அவங்களோட ஹஸ்பண்டோட வீக்கெண்டை ஸ்பெண்ட் பண்ணலான்னு ஒரு லேக்குக்கு போகிறாங்க. அந்த லேக்கில் ஒரு கும்பல் அவங்களையும் அவங்க ஹஸ்பண்டையும் தொந்தரவு பண்ணுறாங்க. அவங்க தப்பிச்சாங்களா இல்லை அந்த 5 பேரை இவங்க இந்த கப்புள் எப்படி டேக்கிள் பண்ணாங்கன்றதை தான் படமாக ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்காங்க. இதுவும் horror thriller plus movie. Wolf Creek. இந்த படத்துடைய கதை என்னென்னா, ஒரு 2 ஃப்ரெண்ட்ஸ் வீக்கெண்ட் என்ஜாய் பண்ணலான்னு கார் எடுத்துக்கிட்டு ஒரு ஹைவேல போகிறாங்க. அப்போது இவங்க சந்திக்கிற ஒரு மனிதன் ஒரு சைக்கோவாக இருக்கிறான். அவன் ஹெல்ப் பண்ணுறதா சொல்லி இவங்க 2 பேரையும் சைக்கோத்தனமாக விரட்டி விரட்டி கொலை பண்ணுறதை தான் படமாக எடுத்து வச்சுருக்கிறாங்க ஃபுல்லாகவே. See you next time all.